பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இருந்தவர் தமிழக பாஜகவின் மாநில பொருளாளர் திரு SR.SHEKAR அவர்கள். ஜி வணக்கம்.
வணக்கம் கார்த்திக்.
ஃபர்ஸ்ட் நேஷனல்லேருந்து வந்திருப்போம். ஒன் எலெக்ஷன் ஒன் நேஷன், அதற்கான இது வந்து மத்திய அமைச்சரவை குழு ஒப்புதல் கொடுத்துட்டீங்க. இன்னும் 2 ஹவுசஸ்ல வந்து பாஸ் பண்ண வேண்டியதுதான். இது சாத்தியப்படுமா? ஏன்னா உங்களுக்கு இருக்க எண்ணிக்கைகளும் கம்மி, ஆதரவுகள் வந்து 3ல 2 பங்குகள் வேண்டும். ஸோ உங்க கூட்டணி கட்சி முதல்ல இதற்கு ஆதரவு தருவாங்களா? நம்பிக்கை இருக்கா இது பாஸ் ஆகிறதுக்கு?
அதாவது லட்சியங்கள் கொள்கைகள் அடிப்படையில செய்யப்படக்கூடிய எந்த காரியங்களுக்கும் காம்ப்ரமைஸ் கிடையாது. அது எண்ணிக்கையில வருமா வராதா, நடக்குமா நடக்காதா, இதெல்லாம் பத்தி கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த லட்சியங்கள் வந்து புஸ்வானமாய் போகும், அமிழ்ந்து போகும், அழிந்து போகும். பிஜேபியினுடைய இது ஒரு தேர்தல் ஒரு தேசம் ஒரு தேர்தல். அதற்காக we are expert. எல்லா கட்சிகளையும் கன்வின்ஸ் பண்றது, போறது வர்றது எல்லாத்தையும் கிளியரா கன்வின்ஸ் பண்ணி அதை நடத்தி காட்டுவோம். நடக்காத ஒரு விஷயம் இல்லை. லட்சியங்களுக்காக எடுக்கின்ற போது அது நடக்குமா நடக்காதாங்கிறத பத்தி நாங்க கவலைப்பட மாட்டோம். அதையும் உங்களுக்கு பதிவு செய்வோம்.
இல்ல, இன்னொன்னு இதுல கேள்வி என்ன வருதுன்னா, நம்ம ஒரு மாநில தேர்தலை இப்போ மகாராஷ்டிராவா இருக்கட்டும் எல்லாமே வந்து பல கட்டமா நடத்துறோம். ஒட்டுமொத்த நமக்கு வந்து சென்ட்ரல் எலெக்ஷனை பார்த்திருப்போம், அதுவும் வந்து ஒரு 7 கட்டமா நடத்துறோம். அப்படி இருக்கப்ப ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் வந்து எப்படி சாத்தியப்படும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கே.
இதற்கு முன்னால் இது சாத்தியப்பட்டது இல்லை. ஒரு தேசம் ஒரு தேர்தல் என்பது 1967 வரலும் இருந்தது இல்லை. அதுக்கப்புறம் இந்திரா காந்தி வந்ததுக்கு அப்புறம் தான் மாறிச்சு. ஏற்கனவே சாத்தியமாக இருந்தது. இப்போது எப்படி சாத்தியம் இல்லாமல் போகும்? குறிப்பாக 67 69 காலகட்டத்துல பேலட் பேப்பர் ஒட்டி எடுத்துட்டு போறது, டிரான்ஸ்போர்ட் கிடையாது, கம்யூனிகேஷன் கிடையாது, எலக்ட்ரானிக் கிடையாது, சயின்ஸ் அண்ட் விஞ்ஞானத்துல முன்னேற்றங்கள் பெரிதாக கிடையாது. இப்படி ஒன்றுமே இல்லாத காலத்திலேயே நம்மால செய்ய முடிஞ்சதுன்னு என்ன அர்த்தம்? வில் நடத்த வேண்டும் என்கிற வில். இப்ப எல்லாமே இருக்கக்கூடிய காலத்துல நடத்த முடியாதுன்னு சொல்றது என்ன? சுயநலம். அதனால சுயநலத்தை வந்து தேசத்தினுடைய பாதுகாப்பு நன்மை வந்து ஜெயித்தால் மட்டுமே இதற்கு விடிவு காலம். அதை பிஜேபி செய்யும்.
இதை திமுக அரசாங்கம் வந்து நாங்க முழு மூச்சா எதிர்ப்போம் அப்படின்னாங்க. பட் நீங்களே சொல்லியிருக்கீங்க உங்க தந்தையார் அவர்கள் வந்து இதே ஒரே தேசம் ஒரே எலெக்ஷன் வந்து ஆதரிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் திமுக இதை வந்து முழு மூச்சா, திமுக மட்டும் இல்ல புள்ளி வைத்த கூட்டணிகள் எல்லாமே இதை வந்து எதிர்த்தே தீர்வோங்கிறாங்க.
அவர்கள் எதிர்க்கத்தான் செய்வாங்க. நீங்க ஒரு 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 முக்கியமான மெல்லிழை சில்வர் லைன், அதை பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது மாநில தேர்தல் மத்திய தேர்தல் ரெண்டும் வச்சா என்ன லாபம்? மத்திக்கு உண்டான தகுதி உள்ள கட்சிகள் தான் போட்டியாளர்களாக இருப்பாங்க. காங்கிரஸ், பிஜேபி. இப்போ வந்து ரெண்டுக்கு தவிர வேற போட்டியாளரே கிடையாது. பாரதிய ஜனதா தள் அது இருக்குது எல்லாமே ஒரு 2-3 மாநிலத்துக்குள்ளரே குறுகன கட்சியா தான் இருக்கு. கம்யூனிஸ்ட் கட்சியெல்லாம் காணா போயிடுச்சு. ஆக ரெண்டு கட்சிக்கு மட்டும்தான் போட்டி. அப்படி இருக்கிறப்ப திமுக எதை வச்சு தமிழ்நாட்டில் ஓட்டுவாங்க எம்பிக்கு, பார்லிமெண்ட்டுக்கு? அந்தந்த லோக்கல்ல இருக்கக்கூடிய கட்சிகளுக்கெல்லாம் மத்திய தேர்தல் என்பது ஒரு மாபெரும் காணல் நீரால மாறிடும். அதனால அவர்களுக்கு இந்த போட்டின்ற காரணத்தினால அவர்கள் வந்து அந்த போட்டியாளர்கள் இல்லை, அதற்கு தகுதியானவர்கள் இல்லை, அவர்கள் எதை சொல்லி ஓட்டு கேட்பார்கள் என்கின்ற பயத்தினுடைய காரணமாக சென்ட்ரல் தேர்தல் தனியாகவும் ஸ்டேட் தேர்தல் தனியாகவும் வைக்க விருப்பப்படுறாங்க. ரெண்டாவது, ஸ்டேட் தேர்தல் தனியாக இருக்கின்ற போது குறிப்பாக பிஜேபி ஆனாலும் சரி, மத்திய கட்சிகளானாலும், எஸ்பெஷலி காங்கிரஸ் கட்சி, அது கூட்டணியில் ஏதோ அப்படியே பி சேர்ந்து வந்துடும். நீங்க மாநில தேர்தலில் எதை சொல்லி ஓட்டு கேட்டு ஜெயிச்சு வருவீங்க? அது ரொம்ப கஷ்டமான விஷயம். எக்ஸப்ட் ஏற்கனவே பல மாநிலங்கள்ல பிஜேபி இருக்குல்ல, அதை தவிர இப்ப தமிழ்நாட்டுல வந்து இப்ப வளர்ந்து வரும், வேகமா வரும், பெருசா வரும், அதெல்லாம் தனி. ஆனாலும் கூட மாநில கட்சிகளோடு போட்டி போடுவதற்கு மத்திய கட்சிகளுக்கு மிகப்பெரிய அளவில் இதுவரை நிரூபிக்கப்பட்ட வழிமுறைகள் கிடையாது. எஸ்பெஷலி அது புதுசா வளர்ந்து வர மாநிலங்கள்ல. அந்த வகையில பிஜேபியை வந்து ஈஸியா தூக்கிடலாம் ஒரு தூக்கு அப்படிங்கிற ஒரு கற்பனை. அந்த கற்பனை காரணமாக, அந்த ஆசை காரணமாக, அந்த பேராசை காரணமாக இந்த ரெண்டையும் தேர்தல் தனித்தனியா இருக்கணும்னு ரொம்ப போடுறாங்க.
இது இந்த அதானி விவகாரம் இப்போ வந்து பார்த்திருப்போம். அவர் வந்து அமெரிக்கால அந்த இண்டெக்ட் பண்ணனால இதை திசை திருப்புறதுக்கான யுக்தியா தான் இந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனை வந்து பாஸ் பண்றதுக்காக பாராளுமன்றத்துல பிஜேபி முயற்சிக்குது அப்படிங்கிறாங்க.
அதை தவிர வேற என்ன சார் அவங்களால சொல்ல முடியும்? அதானி விஷயத்தில் அவர்கள் சிக்கி கொண்டிருக்கிறார்கள், மாட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அவங்க குடும்பத்தில் ஒருத்தர் பார்த்திருக்காரு போய், இவர்களும் பார்த்ததாக அன்றைய செய்தி. இல்லவே இல்லை நீங்க மறுத்தீங்கன்னா கூட அவர் பார்த்திருக்கிறார். யாரை பார்த்திருக்கிறார் என்ற உண்மையை சொல்லுங்க.
எப்படி நீங்க சொல்ற மாதிரியே இல்ல, சட்டமன்றத்துல முதல்வரே சொல்லியிருக்காருல்ல, நான் பார்க்கல அப்படின்னு. ஆனா நீங்க தொடர்ந்து உங்க மாநில தலைவர் வந்து அவர் சந்திச்சாருங்கிறீங்க, எந்த அடிப்படையில சொல்றீங்க?
நான் வந்து சொல்றதெல்லாம் நீங்க விட்டுருங்க கார்த்தி. இந்த சம்பவம் நடந்த போது பத்திரிகையில் வந்த செய்திகளை படித்து அதை சின்னதா ஒரு அசை போடுங்க. பத்திரிகைகளுடைய தலைப்பை வச்சு ஒரு அசை போடுங்க.
இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற பத்திரிகைகள் எதுவுமே பிஜேபிக்கு சப்போர்ட் கிடையாது, எல்லாமே ஆளுங்கட்சியினுடைய ஜால்ராக்கள். இந்த சூழல் அன்றைய தலைப்புகள் எடுத்து அப்படி வரிசையை வச்சு பாருங்க. அதானி வந்தாரு, இன்னார் இங்கே போனாரு, இவரை பார்த்தாரு என்று வரி வரியாக செய்திகள் மற்றும் அனுமானங்கள் ரெண்டையுமே போட்டாங்க. அப்படி போட்ட செய்தியானுடைய அடிப்படையில தானே பிஜேபி சொல்ல ஆரம்பிச்சிச்சு. அப்படி போட்ட செய்திகளின் அடிப்படையில தானே இந்த குற்றச்சாட்டு மிக பிரபலமாக வேகமாக பரவ ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் வேற என்ன உங்களுக்கு கைப்புண்ணுக்கு கண்ணாடி ஆகட்டும், வேற என்ன சொல்லுவீங்க நீங்க?
இல்ல, அதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா உங்க மாநில தலைவர்கிட்ட அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் இருக்கு.
அதனால எந்த நாங்க திருப்பி ஒரு அழகான கேள்வி கேட்டிருக்கோம், அதுக்கு முதலமைச்சர் பதில் சொல்லட்டும். யார் சந்தித்தார் என்று சொல்லுங்கள். நீங்க சந்திக்கல இல்ல, அப்ப யார் சந்தித்தார் சொல்லு. யாருமே சந்திக்கலன்னு அவர் பதில் சொல்லட்டும், அப்புறம் அதுக்கு நாங்க பதில் சொல்றோம்.
அப்ப ஏதோ உங்கள்கிட்ட இருக்கு கையில.
அதை எப்படி கையில இருக்கிறத சொல்லிட்டோம்னா அப்புறம் நாளைக்கு இன்னைக்கு பேட்டி இதோட முடிஞ்சிடும்ல.
ஆனா அதை எதிர்த்து வழக்கு தொடுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு மின்சாரத்துறை அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் சொல்லியிருக்காரு.
அவர் சொல்லத்தான் செய்வார். அவர் வழக்கு மன்றத்துக்கு தினசரி நடந்து போயிட்டு வந்துகிட்டு இருக்கிறதுனால வழக்குகள் புனைவது அவருக்கு கஷ்டம் இல்லை. ஏன்னா அது 10ஓட 11வது கேஸ் இது. புனையட்டும், போடட்டும், அதுக்கு நாங்கள் எதிர்வினை எப்படி ஆட்டணும்னு தெரியும் எங்களுக்கு. அதாவது பரிசுத்தமானவர்கள், பண்பாளர்கள், அவங்களெல்லாம் நீங்க சேலஞ்சு பண்ண முடியாது சார். அவர் சேலஞ்சு பண்றதுக்கு முயற்சி பண்றாரு, ஏன்னா வேற வழி இல்லை. அவர் மிகவும் ரொம்ப ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில இருக்காரு. அதனால ஏதோ ஒரு சேலஞ்சை பண்ணி எல்லாத்தையும் டைவர்ட் பண்ணுகிறார். போடட்டும், அவர் நீங்க போடுங்க, அப்புறம் நாங்க அதை எப்படி ஃபேஸ் பண்ணோம்னு தெரியும். நான் கேட்கிறேன், தைரியம் இருந்தால் போடுங்கள்.
அடுத்தது
நான் ஆதாரம் இருந்தாலும் சொல்லலை, ஏன்னா ஆதாரமே கிடையாது அவங்கள்ட்ட. யார் வேணாலும் வழக்கு போடலாம், ஃபைல் பண்றது ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை. அதுக்கப்புறம் வரக்கூடிய விஷயத்துக்கு தான் உங்களுக்கு ஆதாரம் தேவை. அது வரல நீங்க உங்களுடைய ப்ரெஸ்ஸை வச்சு கொஞ்சம் அப்படி இப்படி பப்ளிசிட்டி கொடுத்துக்கலாம். நான் கேட்கிறேன், தைரியம் இருந்தால் போடுங்க.
டிஎம்கே ஃபைல்ஸ் மீண்டும் ரிலீஸ் பண்றதா நீங்க சொல்லியிருக்கீங்க. அதுல இந்த தடவை வந்து கூட்டணிகள் கட்சிகள் செய்த ஊழலையும் ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்கீங்க. இதுக்கு முன்னாடி டிஎம்கே ஃபைல்ஸ் இந்த ஊழல் பட்டியல் ரிலீஸ் பண்ணதுல என்ன பிஜேபிக்கு ஆதாயம் தந்தது ஓட்டு ரீதியா நான் கேட்கிறேன். அட் லாஸ்ட் வந்து எல்லாமே வந்து ஓட்டு தான் பேசப்படும் கட்சிகள் ரீதியில. அது என்ன கொடுத்தது? இப்ப மூணாவது நீங்க ரிலீஸ் பண்றதுனால அதனால என்ன தாக்கம் வந்து தமிழகத்துல ஏற்படும்?
நான் கார்த்தியினுடைய இந்த கேள்வியிலிருந்து கடுமையான எதிர்ப்பையும் ஒரு வேறுபடுதலையும் பதிவு செய்ய விரும்புறேன்.
என்ன ஆதாயம் வந்ததுன்னு கேக்குறீங்க. குற்றச்சாட்டுக்கள் சுமத்துவது ஆதாயத்துக்காக அல்ல, அது பிஜேபி ஸ்டைல் பாலிடிக்ஸ் இல்ல. குற்றம் செய்திருக்கிறார்கள், அந்த குற்றத்தை மக்களுக்கு சொல்ல வேண்டும். அந்த குற்றத்தை சொல்லுவதன் மூலமாக குற்றம் செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும், திருந்த வேண்டும், மக்கள் மத்தியில எக்ஸ்போஸ் ஆக வேண்டும். குற்றம் செய்த சொல்லுவதன் மூலமாக ஆதாயம் தேடுகின்ற கட்சி அல்லது ஆதாயத்துக்காக குற்றங்களை உருவாக்குகின்ற மற்ற கட்சிகள் மாதிரி புனைகின்ற கட்சி மற்ற கட்சி மாதிரி கிடையாது. அதனால இந்த கேள்வியை நான் கடுமையாக என்ன சொல்றேன், என்னுடைய எதிர்ப்பை தெரிவித்துக் கொள்கிறேன். ரெண்டாவது என்ன கேட்டீங்க? முதலுடைய ஆரம்பத்துல ஒண்ணு கேட்டீங்க.
இல்ல, இது தமிழகத்துல என்ன மாதிரியான மாற்றத்தை உண்டாக்குது இந்த டிஎம்கே ஃபைல்ஸ் வந்து ரிலீஸ் பண்றதுனால?
எஸ், அதாவது இந்த டிஎம்கே ஃபைல்ஸ் வந்து இதற்கு இப்ப தமிழ்நாட்டுல திமுகவினுடைய குற்றம் அல்லது ஊழல்கள் என்பது வெட்ட வெளிச்சமானது. ஒரு 16, 17, 18 அமைச்சர்கள் குற்றச்சாட்டுகளுக்கு ஏற்கனவே உள்ளானவர்கள். ஒரு சிலர் வழக்கு நடக்குது, ஒரு சிலருக்கு மீது ஆதாரங்கள் மூலம் ஒரு லாஸ்ட் ஸ்டேஜில் இருக்காங்க. அதனால ஒரு அந்த அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய அண்ணா திமுக கூட இந்த மாதிரி ஒரு ஃபைல்ஸை கொண்டு வருவதற்கு தைரியம் இல்லை, தெம்பு இல்லை, திராணி இல்லை. அண்ணா திமுக கூட்டணியில் ஏற்கனவே சேர்ந்திருந்தவர்கள் இப்ப திமுக மாறி இருக்காங்க. அவங்க கம்யூனிஸ்டுகள், அவங்க அவ்வளவு பயங்கரமான போல்டானவங்க, சுத்தமானவங்கன்னு அப்படின்னு தங்களை பறைசாற்றி கொள்வார்கள். சொல்லல. அதாவது வெட்ட வெளிச்சமாக ஆதாரங்களோடு வெட்ட வெளிச்சமாக ஊழல்வாதிகள் பெயர் பெற்ற நிரூபிக்கப்பட்ட சாதாரண அரசியல் தெரிஞ்சவங்க கூட சொல்லக்கூடிய திமுகவை எந்த கட்சியும் குற்றம் சுமத்த தயாராக இல்லை. ரெண்டு காரணம், ஆளுங்கட்சி இவங்க மேல ரியாக்ஷன் கிடைக்கும், ரெண்டாவது இவங்களுக்கு பலன் இருக்கிறது, பிரதி பலன் இருக்கிறது, அதனால அதுக்கும் தயாரா இல்லை. இந்த சூழ்நிலையில என்னத்துக்காக பிஜேபி குற்றம் சாட்டணும்? பிஜேபிக்கு என்ன ஆதாயம் வேண்டும்? நாட்டுக்கு ஆதாயம், மக்களுக்கு ஆதாயம். அரசாங்கத்துல இதே மாதிரி சார், அரசாங்கத்தினுடைய செலவினங்கள் வந்து எங்க எக்குத்தப்பா போகுது, அவையெல்லாம் குறைக்கணும்னா ஊழல் குறைஞ்சாதானே அதெல்லாம் குறையும். எனவே அதற்காக பிஜேபி போராடுகிறதே தவிர சொந்த ஆதாயத்துக்காக பலனுக்காக அல்ல என்பதை நான் பதிவு செய்கிறேன்.
இல்ல, சொந்த ஆதாயம் தாண்டி, ஏன்னா இதேதான் ஊழலை ஒழிப்பு அப்படின்னு தான் 2014ல பிஜேபி முன்மொழிந்தது. அது இன்னைக்கு தேர்டு கன்சிக்யூட்டிவ் டேர்மா வந்து மேல வந்து வெற்றி பெற்றுட்டே வரீங்க. பட் இந்த மாதிரி இதே இது ஊழலை ஒழிக்கணும் தமிழகத்துல கையெடுக்கிறது, அது பிஜேபிக்கு சப்போர்ட்டா இங்க இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்விதான்.
பிஜேபிக்கு என்ன சப்போர்ட் வேணும்? மக்கள் சப்போர்ட் வேணும் சார். மக்கள் சப்போர்ட் தான் பிஜேபிக்கு வேணும்.
அது அந்த மக்கள் சப்போர்ட் இல்ல, அது கிடைக்குதா? அந்த டிஎம்கே ஃபைல்ஸ் இந்த ஊழல் பட்டியல் ரிலீஸ் பண்றதுனால அது தமிழகத்துல மக்கள் சப்போர்ட் கிடைக்குதா? மேல உங்களுக்கு தேர்டு கன்சிக்யூட்டிவ் டைமா கிடைக்குது, பட் தமிழகத்துல கிடைக்குதா அப்படிங்கிறது தான் கேள்வி.
2.5%ல இருந்தோம் சார், 5% ஆனோம் சார், 8% ஆனோம் சார். இன்னைக்கு கிட்டத்தட்ட 12, 13, 15, 16 வரலும் வந்திருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் புரிந்து கொள்ள ஆரம்பித்திருக்கிறார்கள். மக்களை பொறுத்த மட்டும் ஒரு முக்கியமான விஷயம், நீங்க எவ்வளவு நல்லவனாக இருந்தாலும் அவங்களுக்கு கவலை இல்லை. நல்லவனாக இருக்கின்ற போது நீ வல்லவனாக இருப்பாயா, அதாவது நீ ஆட்சியை பிடிப்பாயா, நீ ஆட்சியை பிடிக்கிற அளவுக்கு உனக்கு தெம்பு இருக்கா, தைரியம் இருக்கா என்று நீ நிரூபித்தால் மட்டுமே உனக்கு வரும். அதனால ரெண்டாவது மூன்றாவது சாய்ஸ்ல இருக்கக்கூடியவங்க பவர்ஃபுல்லா இருக்கிறார்களா என்று நினைப்பார்கள். நல்ல நல்ல நிர்வாகத்தை தரக்கூடிய நல்ல யோக்கியமாக இருக்கக்கூடிய கட்சியாக இருந்தாலும் இவங்க ஆட்சிக்கு வருவார்களா, வந்து விடுவார்களா, வர முடியுமா என்று. அந்த ஏரியால நாங்கள் 2021 வரை நாங்கள் அந்த ஏரியால டெஃபினெட்லி we will win அப்படிங்கிற ஒரு இமேஜை மக்களுக்கு, நம்பிக்கையை மக்களுக்கு தரவில்லை போதும். இப்போது மக்கள் நம்ப ஆரம்பித்திருக்கிறார்கள். எங்களுக்கு நாங்களே மிகவும் ஒரு நம்பிக்கையாக இருக்கிறோம். அந்த நம்பிக்கையை தர ஆரம்பித்திருக்கிறோம் அண்ணாமலை வந்த பிறகு. ஏன்னா ஆர்கனைசேஷன்லி பிஜேபி ஆல்வேஸ் பவர்ஃபுல். நீங்க வந்து இங்க நடக்கக்கூடிய தேர்தல் முறையை பார்த்தாலே அவ்வளவு சிஸ்டமேட்டிக் அண்ட் ரூல் ஓரியன்டா இருக்கும். ஜனநாயகத்தை நிலைநாட்டக்கூடிய ஒரு கட்சியா இருக்கும். அதே மாதிரியாக நிர்வாகத்திலையும் இருக்கும். இதுல எல்லாம் நாங்க சக்சஸ்ஃபுல். ஆனால் பொலிட்டிக்கல் ஹெட் அப்படிங்கிற முறையில மக்களை வசீகரிக்கக்கூடிய தலைவர் டெல்லியில மோடி அவர்கள் இருக்கிற போது தமிழகத்துல இப்போது எங்களுக்கு அண்ணாமலை கிடைத்திருக்கிறார். ஆக அரசியலில் மிக வேகமாக முன்னணியில வந்துகிட்டு இருக்கோம். ஆக அந்த அரசியல் மிக வேகமான முன்னணியில வருவது மட்டுமே நீங்க ஆர்கனைசேஷன்ல பவர்ஃபுல்லாக இருந்தால் என்கேஷ் பண்ண முடியும். அந்த வகையில இப்போது எந்த நம்பிக்கைங்கிறீங்கள, மக்கள் ஆதரவு மிகப்பெரிய அளவிலே பெருகி வருகிறது. கார்த்தி, நீங்கள் பார்க்க போகிறீர்கள் 26 தேர்தலில எப்படியெல்லாம் தமிழ்நாட்டினுடைய அரசியல் வியூகங்கள் மாறும், அந்த வியூக மாற்றத்திலே பிஜேபி எப்படி மிக அளவிலே முன்னணியில் இருக்கும் என்கின்ற விஷயங்களால் நீங்கள் கண்ணால பார்க்க போகின்ற போது இந்த கேள்விக்கு உங்களுக்கு பதில் கிடைச்சு.
அடுத்தது இந்த டங்ஸ்டன் அங்க ஏற்படுற திட்டத்துக்கு வந்து ரத்து செய்யக்கூடி உங்க மாநில தலைவர் அவர்கள் வந்து மத்திய அமைச்சரையே சந்தித்து கடிதம் கொடுத்திருக்கார். பட் அதுல திமுக அரசாங்கம் வந்து இவ்வளவு நாள் வந்து உறுதியா இருந்தாங்க. பட் இப்ப வந்து செய்திகள் என்ன வருது, பட் உறுதிப்படுத்தான செய்திகள் இல்ல, செய்தித்தாள்ல என்ன வருதுன்னா வந்து அதை ரத்து செய்யறதுக்கான முடிவுல வந்து திமுக அரசாங்கம் இருக்கு அப்படிங்கிறது வருது. என்ன மாதிரியான பாதிப்புகள் வரும் அந்த திட்டம் வந்தா?
சார், அது எந்த மாதிரியான பாதிப்புகள் வரும் என்பதை விட இதுல மிக முக்கியமாக அரசியல் தான் இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா 2008 செப்டம்பர் மாசத்துல இந்த திட்டத்தை டேமிங் மூலமாக ஏலம் எடுத்தது மத்திய அரசு திமுக ஆட்சியில் இருக்கின்ற போது. அதே மாதிரியாக இப்ப செப்டம்பர் மாதத்துல அதற்கு ஏலம் கொடுத்து மத்திய அரசு கொடுக்கின்ற போது பார்த்து கொண்டு வாழா இருந்தது திமுக. அப்படின்னா திட்டத்து மேல உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, வேற எங்கேயோ ஒரு பிரச்சனை இருக்கு. அது என்ன பிரச்சனை? சரி, அது வந்து பயோடைவர்சிட்டி ஏரியாக்குள்ள வருதுன்னு சொல்லி தமிழ்நாடு அரசாங்கம் டிக்ளேர் 1.1 கிலோமீட்டர், மொத்த கிலோமீட்டர் 20+ கிலோமீட்டர்ல அதனுடைய ஏரியா இருக்கு. அப்ப அதுல இவ்வளவுதான் நமக்கு அவங்க திமுக கிளைம் பண்ணக்கூடிய பயோடைவர்சிட்டி ஏரியா, அதை இன்னும் டிக்ளேர் பண்ணல. அப்ப எங்க சார் கோளாறு? பயோடைவர்சிட்டிலையும் அது பெரிய ஏரியா இல்லை. நீங்க 2 முறை இதற்கு ஆதரவு தெரிவிச்சிட்டீங்க. இந்த டங்ஷன் மூலமாக தமிழ்நாட்டுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை, வருமானம் வரப்போகிறது. இதுல வந்து உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குன்னு தெரியல. ஏற்கனவே நீங்கள் வந்து ஒருவேளை வந்து நீங்க மக்களுக்கு கெடுதல் செய்யக்கூடிய நெடுவாசலுக்கு உங்க ஆராசா இருக்கும்போது தான் பர்மிஷன் கொடுத்தீங்க. ஸ்டெர்லைட்டை மிகப்பெரிய அளவிலே உசத்தி இந்தியா முழுவதும் வந்து நல்ல முறையில் அது போயிருக்கிறப்ப இங்க லோக்கல் அஜிடேஷன் உண்டாகி அதற்கு ஆதரவு கொடுத்தீங்க. ஆனா அதுக்கு முன்னால அதை வளர்த்து விட்டவர்கள் நீங்க. இப்படி பல விஷயங்களை சொல்லலாம். எனவே இதுல உங்களுக்கு ஏதோ பாதிப்பு இருக்கிறது, நாட்டு மக்களுக்கு அல்ல. வர வேண்டிய கமிஷன் வரலையா, போக வேண்டிய கமிஷன் கிடைக்கலையா, இல்ல லாங் டேர்ம்ல இதுக்கு இவங்களுக்கு பைனான்சியலா பலம் இருக்காதா என்றெல்லாம், பைனான்சியலா இவங்களுக்கு பலன் இருக்காதா என்பதையெல்லாம் கணக்கில் கொண்டுதான் அவங்க பண்றாங்களே தவிர இதுல மக்களுக்கான பாதிப்பு எதுவும் இருப்பதாக எந்த ஒரு என்வைரன்மெண்டல் இதுல ஒரே ஒரு பாயிண்ட், திமுகவினுடைய மிக என்ன சொல்லலாம் பரபரப்பான பேட்டி என்ன சொல்லுவாங்கன்னா, யாருமே பதில் சொல்ல முடியாதபடி ஒரு பதில சொல்லுவாங்க. நான் ஆட்சியில் இருக்கின்ற வரை இந்த டங்ஷனுக்கு பர்மிஷன் தர மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் சொன்னார். அது உண்மை. அவர் ஆட்சியில இருக்க போறது இல்லை. 2006க்கு அப்புறம் எல்லாம் இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்கு. ஆனா இவர் அதே மாதிரி பிராமிஸ் பண்ண நிறைய விஷயங்களை செய்யவே இல்லையே. மதுவிலக்கை கொண்டு வருவேன்னு 2016 சேலஞ்ச் பண்ணாரு. அதுக்கப்புறம் ஒரு 5 வருஷம் இல்லை, இப்ப வந்தாரு, ஒன்றும் பண்ணல. எல்லா பழைய கோயில்களையும் புதுப்பிப்பேன்னு சொல்லி இந்து ஓட்டை கன்சாலிடேட் பண்ணி வாங்கினங்கிறதுக்காக ஒரு பொய் வாக்குறுதியை கொடுத்தாரு. அப்படி இல்லைன்னா நான் அந்த உத்தரவாதத்தை தரேன்னு சொன்னாரு. எல்லாத்துக்கும் மேல பொலிட்டிக்கல் ஸ்டண்ட் பெருசா அடிச்சாரு. நீட் தேர்வை விலக்குவே நாங்கள் ஆட்சிக்கு வந்தார்னாரு. இப்ப அவரால் பண்ண முடியாதுன்னு தெரியும், இருந்தாலும் அவர் சொன்னாரு. அதை விட மிக முக்கியமான விஷயம், என் மகனோ என் மருமகனோ அரசியலுக்கு வர மாட்டார்கள்னாரு. வந்திருக்காங்க. அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவேன்னாரு. சோ உத்தரவாதங்களை, வாக்குறுதிகளை அள்ளி வீசுவதில் தயங்காதவர்கள். எனவே இவர் ஆட்சியில இருக்கும் போதே டென்ஷன் இவர் அக்செப்ட் பண்ணாலும் நாம வந்து ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா வாயிலிருந்து வந்து விழுகிறது முழுசா மலமலையா பொய், அருவி அருவியா பொய், ஆறு ஆறா பொய்ங்கிறதுக்காக இதை நான் சொல்ல விருப்பப்பட்டேன்.
அடுத்தது காணொலியில இறுதியான கேள்வியா, திருப்பூர் பல்லடத்துல போன மாசம் பார்த்திருப்போம், 3 பேர் சேர்ந்து ஒரு படுகொலை சம்பவம் நடந்தது. இதற்கு முன்னாடியே இதே தான் இதுல திருப்பூர்ல வந்து ஒரு மது அருந்த பிரச்சனையில ஒரு குடும்பத்தையே வந்து வெட்டி சாய்ச்ச சம்பவம் நடந்தது. பட் இதெல்லாம் வந்து போலீஸ்க்கு கண்ட்ரோல் வந்து மாநில முதல்வர் அவர்கள் கையில இருக்கு. அதுவும் இல்லாம இப்ப இங்க ஒரு பொறுப்பு அமைச்சரா திரு செந்தில் பாலாஜி அவர்களை வேற நியமிச்சிருக்காங்க. எந்த அளவுக்கு அவர் செயல்படுகிறார் கொங்கு மண்டலத்துல? ஏன்னா தொடர்ந்து இந்த மாதிரி படுகொலை நடைபெறுதே அங்க.
மிக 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 வருத்தத்துக்குரிய, கவலைப்படக்கூடிய கேள்வி இது. ஏனென்றால் தமிழ்நாட்டில் இப்ப வந்து குற்றங்கள் பெருகி வருகிறது, சட்டம் ஒழுங்கு சீர் அழிந்து வருகிறது. ஒரு எதிர்கட்சியில இருக்காங்க, அதனால போன போக்குல மானாவாரியா நான் பதில் சொல்லிட்டு போகல. இது ஒரு நீர் பூத்த நெருப்பாக இருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு ஒரு நீர் பூத்த நெருப்பாக இருக்கிறது. உள்ளுக்குள்ள மிகப்பெரிய கனல் அழுகி ஒழுகி கொண்டிருக்கிறது சட்டம் ஒழுங்கு. மேலாப்புல வந்து பூசி முழுகிற மாதிரி இருக்கு. அதை நிறைய சம்பவங்கள் தொகுத்து சொல்கிறது. அதற்கு ரெண்டு காரணம், மூணு காரணம். ரெண்டு காரணம் வந்து, ஒன்று வந்து அரசாங்கமே நடத்துகின்ற மது. அது வந்து கிட்டத்தட்ட 53% தமிழ்நாட்டுல குடிக்கிறாங்களாம். 26.2% வந்து அடிக்ஷன் டு ஆல்கஹால். அது எவ்வளவு பெரிய சைக்கலாஜிக்கல் அண்ட் சோசியலாஜிக்கல் இம்பாக்ட், என்ன சொல்லலாம், கெடுதல்களை உண்டு பண்ணுகிறது என்பது கொஞ்சம் அறிவு சார்ந்த பெரிய நபர்கள் எல்லாம் சொன்னால் மட்டுமே நமக்கு புரியும். அவ்வளோ விஷயங்கள் இதுல நடக்குது. அதனால மதுவை வந்து அரசாங்கமே உருவாக்கி கிட்டத்தட்ட 2004-5 வந்து 4000 கோடி ரூபாயாக இருந்த மதுவினுடைய வருமானம் இப்ப 48,000 கோடி ரூபாய், 10 மடங்கு கூடியிருக்கு. 10 மடங்கு கூடியிருக்கு இந்த 20 ஆண்டு கால ஆட்சியில. டாஸ்மாக் கடைகள், இதில் இந்த புள்ளி விவரங்களை நான் சொல்லுகிற நோக்கம் என்னன்னா, இவைகள் தான் இன்றைய சட்டம் ஒழுங்கு சீரழிவுக்கு காரணம். இந்த சட்டம் ஒழுங்கு சீரழிவுக்கு காரணம் ஒரு பக்கம் சட்டபூர்வமான அடிக்ஷன், மது, ஆல்கஹால். இன்னொன்று சட்டபூர்வமற்ற போதை வஸ்துக்கள், அந்த கஞ்சா, அபின், அந்த இது ஹைட்ரோகுளோரைடு என்கின்ற அந்த கிக்கு தரக்கூடிய விஷயங்கள், இவையெல்லாம் வந்து கடத்தப்படுகிறது. சிலோன்ல இருந்து இங்கே வருது, இங்கே சிலோனுக்கு போகுது, பாகிஸ்தான்ல இருந்து இங்கே வருது.
இல்ல, இதெல்லாம் இந்த இரும்புக்கரம் போட்டு அகற்றுவேன், நான் வந்து இது பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நடவடிக்கை எடுப்பேன்னு முதல்வர் அவர்களே சொல்லியிருக்கார். நான் சர்வாதிகாரியா இந்த விஷயத்துல மாறுவேன் அப்படின்னு வேற சொல்லியிருக்காரே.
Wonderful, wonderful, wonderful. நான் வந்து ஸ்டாலினுடைய இந்த பேச்சாற்றலுக்காக கைத்தட்டுறேன். கொஞ்சம் நெஞ்சில வந்து வெட்கம் இருந்தால், பயம் இருந்தால் சொல்ல மாட்டேன், வெட்கம் இருந்தால் உங்களுக்கு சொல்வதற்கு எங்க வாய் வரும்? அத்தனையும் உருவாக்கிட்டு அத்தனைக்கும் காரணகர்த்தாவா இருந்துட்டு மதுவனுடைய பணத்தை வச்சு கிட்டத்தட்ட 50,000 கோடி ரூபாய்க்கு பணத்தை வச்சு அதை வச்சு ஆட்சி நடத்திக்கிட்டு அதன் மூலமாக பேரலா அதே 50,000 கோடி ரூபாய்க்கு உங்க கட்சியில இருக்கக்கூடிய அத்தனை ஊழல் செஞ்சுக்கிட்டு வெட்கம் இல்லை, மானம் இல்லை, சூடு இல்லை, சோரணை இல்லைன்னு சொல்றதுக்கு இதற்கு முழு காரணமே நீங்க. எங்கேருந்து சர்வாதிகாரி, எங்கேருந்து சர்வாதிகாரி? அதனால போதை மருந்துகள் வந்து சார், போதை மருந்து சார், போதை மருந்துனால கிரைம் ரேட்டு 2003ல வந்து 514 இருந்துச்சு. 2013ல வந்து 504, 37 பாயிண்ட் கூடி இருக்கிறது இந்த யூபிஏ ஆட்சியில. இப்ப வந்து நம்முடைய பிஜேபி ஆட்சியில 541ல 422, 118 பாயிண்ட் மைனாயிடுச்சு கிரைம் ரேட். ஏன்னா ஆல் ஓவர் இந்தியால நம்ம வந்து நல்லா கவனிக்க முடியுது, தமிழ்நாட்டுல கவனிக்க முடியல. தமிழ்நாட்டுல இது கூடி இருக்கிறது. தமிழ்நாடு வந்து இந்த விஷயத்துல 4வது இடமாக இருக்கிறது இந்த போதை மருந்து கிரைம்ல. அதே மாதிரி குடிகார எண்ணிக்கையும் அதிகமாக இருக்கிறது. எனவே திருப்பூர் சம்பவம், பல்லடம் சம்பவம் வெறும் சாதாரண சம்பவங்கள் அல்ல, வெறும் குற்றவாளிகள் சம்பவம் அல்ல, வெறும் ஏதோ நடந்துவிட்ட அவ்வப்போது ஆங்காங்கே நடக்கின்ற லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை அல்ல. இது 20 ஆண்டு காலமாக 30 ஆண்டு காலமாக புரையோடி போன ஒரு மாபெரும் போதை சாம்ராஜ்யத்தின் காரணமாக வெளிவந்த ஒரு கிரைம். ஏனென்றால் 71, 72 அந்த காலகட்டத்தில் தமிழ்நாட்டுல முத முதல்ல மது விலக்கை தளர்த்தியவர் என்கிற பேச்சில் காலி பண்ணது இவங்க அப்பா தான் காலி பண்ணுது. ஒரு கிட்டத்தட்ட குடிக்காத 50 ஆண்டு காலமாக குடி என்பது என்னன்னு தெரியும், 1920 தெரியாத ஒரு சமூகத்தை குடிக்க வைத்து இன்னைக்கு 53% குடியை உருவாக்கி போதை மருந்துகளை உருவாக்கி அதை கடத்து. ஏன் இதெல்லாம் பண்றீங்க? இதுலதான் சார் உங்களுக்கு காசு. மக்கள், சமூகம், வாழ்க்கை முறை, எதிர்காலம், நாட்டின் உயர்வு அப்படியே தூக்கி வீசி எறிஞ்சிருங்க எல்லாத்தையும். அது எங்களுக்கு தேவையில்லை. காசு காசு காசு, நாட்டையே அடமான வைத்து காசு வாங்குவாங்க போல. அதனால இந்த போதை மருந்தையும் ஆல்கஹாலையும் எடுத்திருக்காங்க. கோடி கோடியாக சம்பாதிக்கிறார்கள். சம்பாதிக்கிறார்கள் சொல்றதா, கொள்ளையடிக்கிறார்கள், திருடுகிறார்கள், தவறான வழியில் போகிறார்கள். அதனுடைய வெளிப்பாடு தான் பல்லடமும் திருப்பூரும். இதை தோண்டி அதை விட இன்னொரு கேவலத்தை பாத்தீங்களா? இன்னும் பல்லடத்துக்காரங்க கண்டுபிடிக்க முடியல சார்.
இந்த பேச்சு நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம்ல, இதுக்கான இது லூப் அவங்களுக்கு கிடைக்கலன்னு சொல்றாங்க சார். அப்ப லா அண்ட் ஆர்டரை கவனிக்கக்கூடிய லெவல்ல கூட இந்த தமிழ்நாடுடைய ஸ்காட்லாந்து யார்டு போலீஸுக்கு திறமை இல்லாமல் போய்விட்டது அல்லவா? அசிங்கம் அல்லவா? அதனால தமிழ்நாடு ஒரு மிக மோசமான இடத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. இது வந்து மிகப்பெரிய கவலைக்குரிய விஷயம். இது ஆட்சியாளர்களுடைய தேச விரோத பணப்பேயினுடைய எண்ணத்தின் காரணமாக இப்படி இருக்கிறது. எப்படி வேண்டுமானாலும் சம்பாதிக்கலாம் என்கிற வகையில் இருக்கிறது. அதனால நாட்டினுடைய அமைதியையும் நாட்டினுடைய வளர்ச்சியும் கூறு போட்டு வித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால திமுகவினுடைய இந்த ஆட்சி தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய சாபக்கேடு. நான் ஒன்று ரெண்டு சம்பவங்களை வைத்து சொல்லவில்லை. இது கடுமையாக நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். வெகு விரைவில் அதை மக்கள் உணர ஆரம்பிப்பார்.
நிச்சயமா மது விலக்குன்னு சொல்லிட்டு யார் அதிகமா மதுவை விலக்குறாங்களோ விற்கிறாங்களோ அவங்களுக்கு அவார்டு கொடுக்குற அவலம் தமிழகத்துல ஏற்பட்டுட்டு இருக்கு. நீங்க சொல்ற மாதிரி பொறுத்திருந்து பார்ப்போம். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.